தண்ணி எவ்வளோ நிற்கிது?
தண்ணி நிற்கிது.
ஓ,
எடுத்து ஓடு, எடுத்து விட்டா ஓடு.
ரெயின் கோட் போட்டு நனைஞ்சிருதுல, அது பாதி இருக்கனால நனைஞ்சிருது போல. சரி வாங்க வாங்க. டிசம்பர் 1 வாக்குத்தத்த ஆராதனைக்கு வந்து எங்களால் போக முடியல. எங்கள் சர்ச்சோடைய வாக்குத்தத்தம் இதுதான், டிசம்பர் மாதத்துக்கான வாக்குத்தத்தம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டெக்கரேஷன் வீட்டுக்கு வந்து பண்ணலான்ட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் மழையை பார்த்த பிறகு என்னடா நம்ம வந்து டெக்கரேஷன் பண்ணுறது அப்படின்ட்டு கொஞ்சம் மூட் அவுட் ஆகிடுச்சு. சரி ஓகே, நம்மக்கிட்டே இருக்கிற பொருளை வச்சு நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணினேன். நம்ம க்ளீன் பண்ணணும்னு நினச்சாலே கரண்ட்டுக்கு கூட பொறுக்காது, கரண்ட் போயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு இருக்குல்ல, அதில் வந்து இந்த கைப்பிடிக்கு போடுறது தான் இது வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது கிட்டத்தட்ட வாங்கி 1 இயர் ஆகிடுச்சு. 1 இயருக்கு மேலேயே இருக்கும். 60 ரூபான்ட்டு நான் வந்து பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினேன். இப்போ தான் வந்து அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். 2 வச்சுருக்கேன். ரெண்டுத்தையும் மாற்றி மாற்றி நான் வந்து போட்டுப்பேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு அது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கடிகாரம் வந்து கொஞ்சம் ஓடாமல் ரிப்பேர் ஆயிடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம new creation 21.5 ஃபேமிலியிலேருந்து கல்யாணி ஆண்டி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பர்த்டேக்கு வந்து கிஃப்ட்டு பண்ணாங்க. அந்த கடிகாரம் வந்து கொஞ்சம் என்னென்னா உள்ள பேப்பர் இருக்குல்ல, அந்த பேப்பர் வந்து தூக்கிக்கிச்சு போல், அதனால் முள் வந்து ஓடலை. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் ரிப்பேராக இருந்துச்சு. சாம் அதை கழட்டி அதை ரிப்பேர் பண்ணி புது பேட்ரி போட்டு எப்படியோ ஓட வச்சுட்டாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நமக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இல்லை, அதெல்லாம் நம்ம லைஃப்பில் மறக்கவே முடியாது. போன வருஷம் பர்த்டேக்கு வந்து கொடுத்தாங்க ஆண்டி எனக்கு. அப்போ கேபிக்கும் வந்து கிஃப்ட்டு சென்ட் பண்ணியிருந்தாங்க. கேபிக்கும் ஜூலை மந்த்து பர்த்டேனால எனக்கும் கேபிக்கும் ஆண்டி வந்து கிஃப்ட்டு ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க.
நான் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். சாம் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. நம்ம என்ன பண்ணோன்னா நிறைய வீடியோ அப்போ வந்து புயல் அப்போ லைவாக எடுத்த வீடியோ எல்லாமே நம்ம யூடியூப்பில் வந்து போட்டிருக்கோம், பாருங்கள் நம்ம சேனலில். இன்னொன்று என்னென்னா இன்றைக்கி தான் வந்து மழை இல்லாமல் இருக்குது. இன்றைக்கி டிசம்பர் 5, இன்றைக்கி தான் மழை இல்லை. காலையில் கூட மத்தியானம் வரை மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு எங்கள் ஏரியாவில். இப்போ தான் மழை இல்லாமல் ஈவினிங் தான் மழை விட்டு இருக்குது. அவ்வளோ நாள் மழை பெஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட சண்டே ஆரம்பித்த மழை 1 வீக்குக்கு மேலேயே மழை வந்து பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு.
அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் பார்த்தீங்கன்னா சுண்டல் செய்ய போகிறோம். சும்மா ஸ்நாக்ஸ் தான். வெளியே பார்த்தீங்கன்னா மழை ஜிக் ஜிக் ஜிக்னு ஆடிட்டு இருக்கு. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சுண்டல். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாதி சுண்டல் நாங்கள் செஞ்சு சாப்பிட்டோம். தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுங்கம்மா. என்னம்மா இவ்வளோ எண்ணெய் ஊற்றுற, கட்டுப்படி ஆகாதும்மா. எண்ணெய் விற்கிற விலைக்கு என்ன இது சவுண்டு கொடுக்குது? கருவேப்பிலை போடுவியா?
கருவேப்பிலை ஆமாம், எடுத்துகிட்டு வரணும்.
என்னம்மா
அவ்வளோதான்.
கருவேப்பிலையை காஞ்ச மிளகா போட்டுட்டு இந்த சுண்டல் போடுவியா?
உளுந்து போட்டோமா? ஆமாம்,
போட்டுட்டு அந்த மசாலா போட்டுருவேன்.
அவ்வளோதான்.
என்ன பாருங்க சுண்டல் மசாலா.
நான் இன்னைக்கு தான் பார்த்தேன் அம்மா வீடியோவை.
நான் தான் சொன்னேன்ல அது அப்படி தான் செய்யணும்னு.
நல்லா இருக்கு.
போட்டு ஆஃப் பண்ணிடணும்.
ம், இல்லை இல்லை, அப்படியே அடுப்புலேயே வச்சுட்டு தான் பரட்டுறாங்க.
அப்படியா?
ம்,
உப்பெல்லாம் போட்டியாம்மா?
எல்லாமே இதுலேயே இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் நல்லா உப்பு இருக்கு.
இந்த மசாலாலே உப்பு இருக்கா?
எனக்கு அப்படிதான் தெரியுது. ஆமாம்,
மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் ஒன்று போட்டிருக்கு பாருங்க.
பல இதில் வந்து ட்ரெஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்குன்னு சொன்னீங்க. நமக்கு அந்த 1 கிலோ ஷாப் இருக்குல்ல, அங்கே தான் இந்த ட்ரெஸ் எல்லாம் இருக்கிறோம். எக்ஸ்போர்ட்லேருந்து கொஞ்சம் டேமேஜ் ஆன ட்ரெஸ் எல்லாம் அங்கே சேல்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் தெரியாது, நம்ம சொன்னால் தான் தெரியும்.
நம்ம சொல்கிறோம்.
ம், அது வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ 666 ரூபாய்.
ஃபஸ்ட்டு 555 ரூபா இருந்தது.
ம்,
அது நான் 6 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். 6 இப்போ அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா க்ளோரி அதோட சுண்டலை முடிச்சிச்சு. அது ஒன்றும் பெரிய வேலை இல்லை. ஆனால் உங்ககிட்ட நான் ஒரு சின்ன விஷயம் காட்டலாம் வந்து இங்கே பாருங்க. எங்கள் வீட்டில் கிறிஸ்மஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க க்ளோரி பாருங்க. நான் வேலைக்கு போயிட்டு வரதுக்குள்ளே போட்டுச்சு மேரி கிறிஸ்மஸ்.
அம்மா. ஆனால் நம்ம கிட்ட கிறிஸ்மஸ் ட்ரீ இல்லைல்ல, அதனால இதில் மாட்டியிருக்கோம்.
அது இதுவும் ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ தான்.
ம்,
அப்படியே பாருங்க, இங்கே பாருங்க. அந்த ட்ரீக்குள்ளே என்னென்ன இருக்கு பாருங்க. ஒரு குருவி, அது மேலே மேரி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லி ஒரு இடம். அப்புறம் இந்த பால்ஸு, பெல்ஸு, கிஃப்ட்ஸு அதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப போட்டு வச்சிருக்கு. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஹாப்பி கிறிஸ்மஸ் அப்படின்னு போட்டிருக்கு. இதில் தேவனாலே எல்லாம் கூடும் அப்படி போட்டிருக்கு.
உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும் அப்படின்னு போட்டிருக்கு. ஃப்ரிட்ஜை வந்து ரெடி பண்ணியிருக்கு குளோரி. ஃப்ரிட்ஜை ரெடி பண்ணல, ஃப்ரிட்ஜை கொஞ்சம் அலங்காரம் பண்ணியிருக்கு, அவ்வளோதான். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு பர்டிகுலரான இடங்கள் மட்டும் காட்டுறேன். ஃப்ரிட்ஜில் இது மட்டும் இல்லை, எங்கள் ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது இருக்குது, இது இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
இது வந்து நான் எங்களுக்கு கிஃப்ட்டு, நம்ம சப்ஸ்கிரைபர் அக்கா, நம்ம ஃபேமிலிலேருந்து சிந்தி அக்கா, அவங்க கொடுத்த கிஃப்ட்டு. அப்புறமா இன்னொருத்தவங்க அக்கா கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அதெல்லாம் சேர்த்து அப்படியே டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கேன். நிறைய கிஃப்ட்டு தான்.
போ போ சுண்டலை பாரு போ.
வாங்க வாங்க, முடிஞ்சிச்சு.
இன்னும் கொஞ்சம் இருக்குது. நான் உங்களுக்கு இந்த சுண்டலை காட்டிட்டு திருப்பி உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். சுண்டல் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இது ஆல்ரெடி வேக வச்ச சுண்டல் தான், வேக வைக்க பண்ண முடியாது.
அது குருமாக்காக நான் வச்சேன். அப்புறமா குருமா செய்யவில்லை. அதுக்கு பதிலாக இங்க பாருங்க, காரக்குழம்பு காலையில செஞ்சேன் நான். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு ரெண்டு ஆமாம் முட்டை அவிச்சு சாப்பிட்டோம்.
அதை மூடி விடு.
இது என்ன தெரியுமா பண்றாங்க அம்மா, இது இப்படி தூவிக்கிறாங்க.
ஆ போயிட்டு காட்டிடணுமா?
ஆமாம் போதும்ல,
ம்
டேஸ்ட்டாக இருக்குது. அன்றைக்கி ஒரு நாள் சாப்பிட்டோம் நாங்கள். ஆனால் அது நாங்கள் அப்போ தப்பாக செஞ்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாமாம்மா?
போதும் போதும். சரி, நம்ம போயிட்டு வரலாமா? அடுத்தது இங்கே காட்டுறேன் பாருங்க. இது பழைய ரேடியோ, ஆனால் கிளாசிக் நல்லாயிருக்கும். தேதி தப்பாக இருக்குது, அதனால் அது கையோடு மாற்றிடலாம். இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 1. இன்றைக்கி மண்டேங்கிறது கரெக்டாக இருக்குது. டிசம்பர் 1 கரெக்ட். இந்த ஒரு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய வேலை இருக்குது பண்ண வேண்டியது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பண்ணிகிட்டு இருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக.
ரெடி ஆயிடுச்சு சுண்டல்.
ஏன் மழையில் பாத்திரத்தில் போடுற?
சாப்பிடுங்க, எல்லாம் அனுபவிக்கலாம்.
அப்படியா?
மலையில சாப்பிட சூப்பராக இருக்கும்ல இதில் வச்சு.
போதும் போதும் விடு, நான் போகிறேன்,
அதுக்கு தான் இதில் வைக்கிறேன்.
நான் கிளம்புறேன்.
இங்கே காஃபி, சுக்குமல்லி காஃபி நாங்கள் குடிப்போம்.
நீ போட்டு பொறுமையாக வந்து சேரு.
அது வந்து இப்போ வீடியோ எடுக்க மாட்டோம், ஏன்னா நாங்கள் இப்போ கொல்லை பசியில் இருக்கோம்.
கொல்லை இல்லைம்மா, கொலை.
கொலை பசியில் இருக்கோம் என்னங்க.
ஆமாம்,
அதனால காஃபி போடுறதெல்லாம் காட்ட முடியாது.
போயிட்டு வரோம், பாய்.
இதுதான் போக.
என்ன தெரியுது? புகை இல்லைம்மா, ஆவி. புகையா? புகை நான் பீடியா பிடிச்சுக்கிறேன். நீ புகையா? ஆவி.
போலாமா?
என்னன்னே தெரிலங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 நாளுக்கு மேலே என்னுடைய லெஃப்ட்டு கண்ணு பயங்கரமாக துடிச்சிக்கிட்டே இருக்குது. அது துடிச்சிக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கொஞ்சம் கடுப்பாகும் பார்த்தீங்களா? அது மாதிரி தான் எனக்கு கடுப்பாக இருக்குது. எதுக்கு தான் அப்படி கண்ணு துடிச்சிட்டே இருக்குன்னு எனக்கு தெரியல.
டெக்கரேஷன் பண்ணி வச்சாச்சு. ஒரு சைடு முடிச்சிட்டேன், இந்த சைடு ஃபுல்லாகவே முடிச்சாச்சு. கரண்ட் கட் ஆகிடுச்சி. கரண்ட்டு வந்து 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 தான் போயிட்டுருக்கு. இப்போது போய் கொஞ்ச நேரம் ஆகுது. மணி 1 ஆக போகுது. மணி 1 ஆக போதா? இங்கே பாருங்கள், என்ன தெரியுதா? அதுக்கு அடுத்தது இங்கே கொஞ்சம் டெக்கரேஷன். ஆமாம், மழை வெளியில் பயங்கரமாக. சிங்கில் இப்போ தான் பாத்திரம்லாம் கழுவி அடுக்கி வச்சேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாம் தூங்கிட்டார். இன்னும் தான் நான் தூங்கணும். எப்போவுமே என்னுடைய ரொட்டீன் இப்படி தான் இருக்கும். நான் வீடியோ வந்து எடுக்க மாட்டேன், ஏன்னா வேலையே கரெக்டாக இருக்குமா, எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். சரி, இன்றைக்கி தான் எடுக்கலான்னு தோணுச்சு, அதான் எடுத்து காட்டுறேன். Okay, bye, good night. எப்படி வீடியோஸ் எதாவது தெரியுது? Okay, bye, good night. மழை டைம் இப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ தாங்க பார்க்குறேன், மொபைலில் சார்ஜரே இல்லை. சாம் வச்சுருந்தாரு, சார்ஜரே போடலை போல். கரண்ட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. தொண்டை கெட்டிச்சு. என்னென்னா தலைக்கு வந்து குளிச்சோன்னா பச்சை தண்ணியில் வந்து அப்படியே தலைக்கு குளிச்சிட்டேன். ஏன்னா சுடு தண்ணி எனக்கு செட்டே ஆகாது. ரெண்டு பேருமே எல்லா டைமுமே பச்சை தண்ணியில் தான் குளிப்போம், டிசம்பர் மந்த்து கூட. அது தலைக்கு குளிச்சுட்டு தலையை தோத்தவே இல்லை. வேலை இருந்ததுனால அப்படியே கொண்டையை போட்டுகிட்டே வேலை பண்ண பார்த்தீங்களா, அது தொண்டை இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சி. இப்போது தொண்டை கெட்டிடுச்சு. சுடு தண்ணி வந்து கொஞ்சோண்டு சூடு பண்ணி கொண்டு போகிறோமோ அது நமக்கு பத்தவே மாட்டேங்குது, குளித்த மாதிரியே இல்லை. அதனால் எப்போவுமே பச்சை தண்ணி தான் குடிக்கிறது. அதனால் தொண்டை கொஞ்சம் நல்லா டைட் ஆகிடுச்சி. இப்போ பாத்திரம் கழுவிட்டு வந்தோன்னா அது தொண்டையை இறுக்கி பிடிக்குது. கரண்ட்டு இல்லை. மொபைல் எத்தனை 13% தான் சார்ஜர் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு கரண்ட் எப்போ வருதுன்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். செம மழை காற்றா வெளியில் இருக்குது. கரண்ட்டு கட் பண்ணிட்டாங்க, மொபைலில் வர சார்ஜர் இல்லை. Okay, bye.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?